வணக்கம். அரசியல் A To Z உங்களை அன்புடன் வரவேற்கிறது. டூ ஜி ஸ்கேம் ஒரு அரசியல் புரோபகண்டா. டூ ஜி ஸ்கேம் ஒன்று புள்ளி எழுபத்தாறு லட்சம் கோடி ஊழல் என்று பொய்யான புயலை எழுப்பி ஆதாயமடைந்த அரசியல் கட்சிகள். டூ ஜி அலைக்கற்றை வழக்கு சந்தை மதிப்பை குறைத்து மதிப்பிடும் வகையில் ஊழல் மோசடி செய்ததாக கூறப்பட்டு ஆ ராஜா அவர்கள் தொலைத்தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சராக இருந்தபோது அதனால் அவர் பதவியை பதினாலு நவம்பர் இரண்டாயிரத்தி பத்து அன்று ராஜினாமா செய்தார். இரண்டு பிப்ரவரி இரண்டாயிரத்தி பதினொன்று அன்று ஆ ராஜா அவர்களை சிபிஐ கைது செய்து திகார் சிறையில் அடைத்தது. டூ ஜி வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் இருபத்தி ஒன்று டிசம்பர் இரண்டாயிரத்தி பதினேழு அன்று டெல்லி நீதிமன்றம் குற்றமற்றவர்கள் என்று பதினாலு பேர்களையும் விடுதலை செய்தார்கள். டூ ஜி ஊழல் நடந்ததா இல்லையா? நீதிமன்றமே சொல்லிவிட்டது இது பொய் வழக்கு என்று. ஆனால் பொதுமக்கள் இன்னும் உண்மையை புரிந்து கொள்ளவில்லை. இன்று நாம் கடந்த இரண்டாயிரத்தி பத்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நடந்த அனைத்து வழக்கு விவரங்கள், உண்மைத்தன்மையை ஆய்வு செய்ததில் கிடைத்த ஆதாரங்கள். இந்த வழக்கு விவரம் தெரிந்து கொள்வதற்கு முன்பு one G, two G, three G, four G, five G என்றால் என்ன, ஸ்பெக்ட்ரம் என்றால் என்ன, ஒன் ஜி முதல் ஃபைவ் ஜி வரை எந்த மாதிரியான தொழில்நுட்பத்தில் செயல்படுகிறது, வேவ்ஸ் என்றால் என்ன, ஏ ராஜா ஊழல் செய்தாரா இல்லையா, ஊழல் செய்ய தற்போது உருவாக்கிய கட்டமைப்புகள் என்ன, இந்திய அரசுக்கு ஏற்படும் இழப்புகள் என்ன, கிலோஹார்ட்ஸ், மெகாஹார்ட்ஸ், கிகாஹார்ட்ஸ் என்றால் என்ன, இரண்டாயிரத்தி பத்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஏலம் மூலம் கிடைத்த தொகைகள், இந்த அனைத்து விவரங்களையும் ஒவ்வொன்றாக பார்க்கலாம் வாருங்கள். ஒன்று, டூ ஜி பிரச்சனை துவங்கியது எப்படி, யார் மூலமாக வந்தது? வருடம் இரண்டாயிரத்தி பத்து. பதினோராவது சிஏஜி வினோத் ராய், முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி, அக்டோபர் இரண்டாயிரத்தி பத்து ரிப்போர்ட் என்ற பெயரிலே ஒரு கற்பனை கதையை கட்டவிழ்த்து விட்டார்கள். அதை எதிர்க்கட்சிகள் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி ஆட்சியை பிடித்தது. அதற்கு அவர்களுக்கு பல அமைப்புகள், ஊடகங்கள், தொலைக்காட்சிகள் ஆதரவாக செயல்பட்டது. இவர்கள் அனைவரும் ஒரு குறிப்பிட்ட தனி பிரிவினர்கள். அந்த பிரிவினர்கள் கையில்தான் ஆட்சிப்பணி, ஊடகம், தொலைக்காட்சி துறை போன்றவைகள் இருக்கிறது. இந்த அனைத்து துறையும் ஒருதலை பட்சமாக தான் செயல்பட்டன. பொதுத்தன்மை ஒரு சதவீதம் கூட இல்லாமல் இருந்தது. சிஏஜி சொன்னது ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி ஊழல் என்றார்கள். சிபிஐ சொன்னது முப்பதனாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு கோடி இழப்பு, அதாவது நஷ்டம் என்று சொன்னது. சிஏஜி சொன்னது பொய் என்று இங்கே வெளிப்பட்டு விட்டது.
இதனால் பதினாலு நவம்பர் இரண்டாயிரத்தி பத்து ஏ ராஜா அவர்கள் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார்கள். இரண்டு one G, two G, three G, four G, five G என்றால் என்ன? உலகில் எப்பொழுது அறிமுகம் செய்யப்பட்டன? இந்தியாவில் எப்பொழுது அறிமுகம் செய்யப்பட்டது? இதன் வேகம் எவ்வளவு? இவைகள் எந்த தொழில்நுட்பத்தில் செயல்படுகின்றன என்பதை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். One G first first generation, முதல் தலைமுறை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதாம் வருடம் ஜப்பான் டோக்கியோவில் அறிமுகமானது. இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் இதன் அறிமுகம் செய்யப்பட்டது. இதன் வேகம் இரண்டு புள்ளி எட்டு கேபிபிஎஸ் இருந்தது. தொழில்நுட்பம் அனலாக் சிஸ்டம், செல்லுலர் சிஸ்டம் ஆக இருந்தது. இது ஒரு radio signal. Two G second generation, இரண்டாவது தலைமுறை, two G G S M global system for mobile communication, C D M A code division multiple access, S M S M M S முறை துவக்கம். பின்லாந்து நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் வருடம் துவங்கியது. இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் வருடம் துவங்கியது. இதன் வேகம் அறுபத்தி நாலு கேபிபிஎஸ் ஆக இருந்தது. தொழில்நுட்பம் T D M A, time division multiple access, C D M A digital cellular standard. இதன் ரேடியோ வேவ்ஸ் தொள்ளாயிரம் மெகாஹெர்ட்ஸாக இருந்தது. த்ரீ ஜி தேர்ட் ஜெனரேஷன், மூன்றாவது தலைமுறை அறிமுகம் செய்த நாடு ஜப்பான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில். வியாபாரத்திற்கு இரண்டாயிரத்தி ஒன்றில் வெளியானது. இந்தியாவில் பதினொன்று டிசம்பர் இரண்டாயிரத்தி எட்டில் எம்டிஎன்எல் அறிமுகம் செய்தது. இதன் வேகம் இரண்டு எம்பிபிஎஸ் ஆக இரு பர் செகண்ட் இருந்தது. தொழில்நுட்பம் W C D M A, voice, S M S, M M S, internet, video call, smart phone revolution, mobile apps துவக்கம் இந்த மூன்று ஜியிலிருந்து துவங்கியது. இரண்டாயிரத்தி நூறு மெகாஹெர்ட்ஸ் பேண்ட் ரேடியோ வேவ்ஸில் செயல்பட்டது. ஃபோர் ஜி ஃபோர்த் ஜெனரேஷன், நான்காவது தலைமுறை, ஸ்வீடன் நாட்டில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் வருடம் அறிமுகமானது. இந்தியாவில் அக்டோபர் இரண்டாயிரத்தி பனிரெண்டில் கொல்கத்தாவில் ஏர்டெல் அறிமுகம் செய்து வைத்தது. இதன் வேகம் நூறு எம்பிபிஎஸ் ஆக இருந்தது. தொழில்நுட்பம் எல்டிஇ வோல்டி, அதாவது long term evolution, voice over long term evolution என்று இருந்தது. இதை இப்படியும் அழைப்பார்கள், voice call on internet protocol. இதன் பாண்ட் இரண்டாயிரத்தி முன்னூறு மெகா ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சியில் செயல்பட்டது.
ஃபைவ் ஜி ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஐந்தாவது தலைமுறை S K telecom five G service Seoul South கொரியாவில் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அறிமுகம் செய்து வைத்தது. இந்தியாவில் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளியிடப்பட்டன. இதன் வேகம் ஒரு ஜிபி இருக்கும். இதன் தொழில்நுட்பம் எம்ஐஎம்ஓ, எம்எம் வேவ்ஸ் போன்ற தொழில்நுட்பங்களில் இவைகள் செயல்படுகின்றன. ஃபைவ் ஜியின் தொழில்நுட்பம் இங்கே கொடுத்துள்ள பட்டியல் படி இருக்கும். மேற்பட்ட விவரங்களை படித்தால் முழுமையாக புரிந்துவிடும். மூன்று type of electro magnetic waves. Waves என்றால் என்ன? எத்தனை வகைகள் உள்ளன? எந்தெந்த வேவ்ஸ் மக்கள் புழக்கத்தில் உள்ளது? ஃபைவ் ஜி எந்த வகையை சார்ந்தது? வேவ்ஸ் வகைகள் radio waves, microwaves, infrared waves, visible light, ultra violet, X-rays, gamma rays. இவைகளில் மக்கள் புழக்கத்திற்கு வருவது radio waves, microwaves, infrared waves வரை. Visible light, X-ray light, gamma rays மக்களுக்கு தீமை தரக்கூடியது. இவைகளை ஆங்கிலத்தில் நான் அயனைசிங் அண்ட் அயனைசிங் என்று அழைப்பார்கள். இவைகளை நாம் வேவ்ஸ் அல்லது அலைகள், அலைக்கற்றைகள், ஸ்பெக்ட்ரம் என்று அழைக்கிறோம். ஃப்ரீக்குவன்சி என்றால் என்ன? ஃப்ரீக்குவன்சி என்றால் நெளிவுகளின் நீளம். ஒரு வினாடியில் எத்தனை முறை ஏறி இறங்குகிறது, அதை நாம் ஹர்ட்ஸ் என்று அழைக்கிறோம். அலைகளின் வேகத்தை அளப்பது ஃப்ரீக்குவன்சி ஹர்ட்ஸ். அளவுகள், அதாவது அளவுகோல் என்று கூட கூறலாம். வயர்லெஸ் என்பது எல்லாம் வெறும் இரண்டு அல்லது அதிகபட்சம் மூன்று கிலோமீட்டர் தூரம்தான். மொபைல் எப்படி செயல்படுகிறது? கைபேசியில் நாம் பேசுவதை ரேடியோ சிக்னலாக மாற்றி ஜிஎஸ்எம் ஆன்டினாவுக்கு அனுப்புகிறது. டவர் அதை லைட் சிக்னலாக மாற்றி ஃபைபர் ஆப்டிக்ஸ் கேபிள் வழியாக பயணம் செய்து நம் அருகில் உள்ள மைக்ரோவேவ் ஆன்டினாவுக்கு அனுப்புகிறது. இந்த இரண்டு டவர்களுக்கு மத்தியில் இருப்பது சுவிட்சிங் சென்டர் செயல்படுகிறது. மைக்ரோவேவ் ஆன்டினா ரேடியோ சிக்னலாக மாற்றி நமக்கு நம் மொழியில் டீகோட் ஆகிறது. இவைகள் வினாடியில் நடக்கிறது, அதாவது லைட் ஸ்பீடில். இப்பொழுது எல்லாம் புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இந்தியாவில் டூ ஜி துவங்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து, த்ரீ ஜி துவங்கியது இரண்டாயிரத்தி எட்டு, டூ ஜி ஏலம் விடப்பட்டது இரண்டாயிரத்தி பத்தில். இந்தியாவில் ஸ்பெக்ட்ரம் சர்க்கிள் இருபத்தி ரெண்டு உள்ளது. அவைகளில் பத்துக்கும் குறைவான சர்க்கிள்களில் இன்றும் டூ ஜி செயல்படுகிறது. டூ ஜி ஏலம் கேட்க யாரும் இல்லாமல் இருந்த சமயத்தில் ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் திட்டம் மூலம் அரசுக்கு பல ஆயிரம் கோடி லாபம் கிடைத்தது. அது இழப்பு இல்லை. கைபேசி துறையில் பெரிய மாற்றம் கொண்டு வந்தது த்ரீ ஜி. த்ரீ ஜி காலத்தில் டூ ஜி ஊழல் என்பது ஒரு திட்டமிட்ட சதி. வீணாக போகும் டூ ஜி கற்றலையை எப்படியாவது விற்பனை செய்து அரசுக்கு லாபம் ஏற்படுத்தி விட வேண்டும் என்று நினைத்தது தவறா?
இதை ஊழல் என்று கதை கட்டினார்கள். டூ ஜி நூறு சதவீதம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி என்றால் த்ரீ ஜி நாலு லட்சம் கோடி, ஃபோர் ஜி ஆறு லட்சம் கோடி, ஃபைவ் ஜி எட்டு லட்சம் கோடி ஏலம் விட்டு இருக்க வேண்டும். ஆனால் அப்படி எதுவும் இன்று வரை நடக்கவில்லை என்பதுதான் உண்மை. சரி, இரண்டாயிரத்தி பத்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அதிகபட்சம் ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரத்தி நூத்தி எழுபத்தி மூன்று கோடி ஃபைவ் ஜியில் எழுபத்தோரு சதவீதம் ஸ்பெக்ட்ரம் விற்ற பிறகு கிடைத்தது. ஃபைவ் ஜி ஒன்றரை லட்சம் தான் விற்பனையானது. அப்படி இருக்கும்போது டூ ஜி எந்த தொழில்நுட்பமும் இல்லாத டூ ஜி எவ்வளவு விலை போகும்? பதினைந்து வருடங்களுக்கு முன்னால் இரண்டாயிரத்தி பத்தில் எழுபத்தாறாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் ஏலமிடப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஃபைவ் ஜி ஸ்பெக்ட்ரம் ஆறாயிரம் கோடிக்கு ஏலம் போனது. ஏழாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தோரு கோடி ரூபாய் பழையவை புதுப்பிக்கப்பட்டது. மொத்தம் பதிமூன்றாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தோரு கோடி ரூபாய். பல லட்சம் கோடி ரூபாய் இந்திய அரசுக்கு தற்போது இழப்பு ஏற்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி பத்தில் பனிரெண்டுக்கும் மேல் டெலிகாம் கம்பெனிஸ் இருந்தது. தற்போது வெறும் மூன்று நிறுவனம் விஐ, ஜியோ, ஏர்டெல் உள்ளது. பிஎஸ்என்எல், எம்டிஎன்எல் அரசு நிறுவனம் நிலை நாம் அனைவரும் தெரிந்த விஷயம். போட்டியிட யாரும் இல்லாத நிலை உருவாக்கப்பட்டு அரசுக்கு பல லட்சம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டு வருகிறது. டூ ஜி என்பது லோ பேண்ட்வித் ஹை லேட்டன்சி இருந்தது. ஃபைவ் ஜி என்பது ஹை பேண்ட்வித் லோ லேட்டன்சி உள்ளது. காற்றாலை அதிகபட்ச தொழில்நுட்பம் இது. இந்த தொழில்நுட்பம் உலகை உங்கள் கை முட்டியில் கொண்டு வந்துவிடும். திரு ராஜா அவர்கள் தொலைத்தொடர்பு துறையில் பெரிய மாற்றங்களை கொண்டு வந்து ஏழை எளிய மக்களுக்கு மிக குறைந்த விலையில் கைபேசி கிடைக்கச் செய்தது, தொலைபேசி லைஃப் டைம் வேலிடிட்டி கொண்டு வந்தது போன்ற திறமையான பணிகளை செய்து இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. தற்போது இன்கமிங் காலுக்கு கூட காசு கொடுக்க வேண்டும். உண்மையில் ஜாதி வெறியர்களால் உருவாக்கப்பட்ட ஏழை எளிய நடுத்தர மக்கள் வளர்ச்சியை விரும்பாத சமூக விரோதிகளால் கட்டுக்கதை கட்டமைப்பை உருவாக்கியது டூ ஜி ஊழல். மொத்தமாக டூ ஜி ஊழல் என்பது ஒரு கட்டுக்கதை, எந்த இழப்பும் இல்லை. இதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.